இன்னைக்கு வந்து நம்ம ரஜினிஷ் அண்ணா பர்த்டே. அதான் இது அண்ணாவோட birthday. To you, happy birthday to you. உங்களுக்கு பிடிச்சது அந்த சாக்லேட் எடுத்து எப்பவுமே இதுதான் பெஸ்ட். கேக்கோட இதுதான் பயங்கர செமையாக இருக்குது. காய்ஸ், இப்போ நாங்கள் கேக் வெட்டி பர்த்டே பார்ட்டி கொண்டாடியாச்சு. இப்போ நாங்கள் வந்து வெளியே இன்னைக்கு ஆக்சுவலி இன்னைக்கு எகெயினும் அவர் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்களாம். ஸோ லஞ்சு கழிக்க நாங்கள் வெளியே போகிறோம். போகலாமா?
காசு நான் கொடுக்குறேன் ஏட்டையா, சும்மா சாப்பிடுறோம். அது சரி.
இப்போ நாங்கள் வெளியே சாப்பிட கிளம்பியாச்சு. இத்தனை பேர் போகிறோம். இப்போ கிளம்பியாச்சு. ஓகே காய்ஸ், நாங்கள் ஹோட்டலுக்கு ஒரு வழியாக வந்தாச்சு. பத்து நிமிஷம் ட்ராவல் பண்ணிட்டோம். பட் ஹோட்டல் பக்கம் சூப்பராக இருக்குது. போகலாமா உள்ள? இவர் தான் பட்டர் சிக்கனை கொண்டு வந்தாராமா. இது வந்து பஞ்சாப் ஹோட்டலுக்கு வந்துருந்துச்சு. பஞ்சாப் ஸ்டைலாமா ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. உள்ள அந்த ஹோட்டல் பார்க்க சூப்பராக இருக்குது. கேவ் மாதிரி இருக்குது. நாங்கள் எல்லாரும் வந்திருக்கிறோம். உள்ள சாமிலாம் மெனு இதெல்லாமே பஞ்சாப் ஸ்டைலாமா. பார்க்க நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் விலை ஜாஸ்தி. பண்ணுறது ஹைதராபாத். காய்ஸ், சேச்சி வந்து சேச்சிக்கு எனக்கு என்ன செலக்ட் பண்ண தெரியல. ஏதோ பிரியாணின்னு எழுதிருக்கு, அதை தான் செலக்ட் பண்ணலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். சேச்சி சொல்கிறாங்க இதில் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது சொல்கிறாங்க. டச்சப் பண்ணுறதுக்காண்டி இது சூப் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. டால் மேக்கிங் ஏதோ தஹி தஹி மீன்ஸ் கர்டு மாதிரி ஏதோ பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் எல்லாம் ரெடியாக இருக்கோம், ஆர்டர் பண்ணியிருக்கோம், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்போ வரும்னு தெரியலை. காய்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து டால் சூப் கொடுத்துருக்குறாங்க, பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து குடிக்கிறதுக்கு டால் சூப் கொடுத்துருக்காங்க. நல்லா இந்த ரசம் மாதிரி டேஸ்ட் இருக்குது. அப்படிதானே டேஸ்ட்?
Last time I went to like four D.
பயங்கர சூடு, கொஞ்சம் நம்ம ஏதாச்சும்
four D. Yeah. I like it, but
நல்லா இருக்கு.
Fantastic four.
Guys, Hyderabad biryani வந்துருச்சு கைஸ். இந்த ஹைதராபாத் பிரியாணி பிரியாணி நல்லா ஃபுல்லாக சூப்பராக இருக்குது கைஸ்.
നീ എല്ലാം വിളമ്പി വെച്ചിട്ട് വീഡിയോ എടുക്കും.
இந்த பிரியாணி அதே தான். அப்புறம் வந்து பன்னீர் வச்சு போட் போட்டிருக்கோம். பார்க்கவே செம்ம டேஸ்டாக இருக்குது guys.
മതിയോ? കൊച്ചിടെ.
Guys, biryani rice, biryani Hyderabad dum biryani guys. இதான் கைஸ். சேச்சிஸ் பயங்கரமாக எல்லாரும் பாருங்க, எங்கள் குரூப்லாம் எல்லாம் இருக்குது. ஆரம்பிக்கலாமா? நான் ஆர்டர் பண்ணது பிரியாணி. ஸோ ஃபஸ்ட்டு பிரியாணி நல்லா இருக்கு, கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வேற லெவல் கைஸ். ம் நான் வந்து கரெக்டாக தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி இருக்கு சேச்சி? லெவலா? ஓ, தயிர் வேற கொடுத்துருக்காங்க, அது பார்க்கல.
Christina was coming in open class initially, and then she was trying hard for us.
இந்தாங்க.
She was not able to, but then later on, she got it.
போதும். சர்ச் கைஸ், செம்ம டேஸ்ட்டு. இது வேற நான் வந்து லஸ்ஸி வேற நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சாப்பிடாத வேற குடிக்கணும். சாப்பிட்டு முடிச்சாச்சு காய்ஸ். சால்ட்டி லஸ்ஸி உலகாண்டு வந்து காய்ஸ்.
Like maybe ten times a year I get to I grab something. So it's not getting better. I'm worried because I'm going for P P C, right? I have to show all the time. Do you know anybody Use something like some massage or something that would help that?
உள்ள வந்து ஜீராலாம் போட்டிருக்காங்க.
What exactly is it?
சூப்பராக இருக்கு. ஃபுல்லாக என்ன குடிக்க முடியாதுப்பா. நானே சோறு இவ்வளோதான் சாப்பிட்டேன். இங்கே வந்து ஒரு தட்டு கழுவுறது வந்து ஒரு வித்தியாசமான ஸ்டைல் நம்ம பார்க்கலாம். பாருங்க, இவங்க வந்து தண்ணிக்குள்ளே இது இது போட்டு கொடுத்துருக்காங்க.
My mother, when I was a kid, my mother used to bring after the food this. Like
உள்ள வந்து நாரங்கெல்லாம் போட்டிருக்காங்க.
சூப்பர்ல.
Nobody does this construction work.
வருதா காய்ஸ், எங்களை வரவேற்கிறாரு.
ഇതെന്തെടി ഫെസ്റ്റിവൽ സെയിൽ?
இது சேச்சிக்கு வந்து சேச்சிக்கு வந்து ஃபோனில் விட கவர் வாங்க. சேச்சி ஃபோன் கவரை காமிங்க. பாருங்க, சூப்பராக இருக்குதுல்ல? இந்த சூப்பராக இருக்குது சேச்சி. ஏதோ பாலிகா பசாருன்னு சொன்னாங்க. நாங்கள் அண்டர் கிரவுண்டில் வந்திருக்கோம்.
അത് അണ്ടർ ഗ്രൗണ്ട്.
அண்டர் கிரவுண்டு மார்க்கெட்டாமா இதுதான் அண்டர் கிரவுண்டு மார்க்கெட்.
ഒരു ഇതൊക്കെ ചേഞ്ച് ചെയ്തെന്ന് തോന്നണു. ഇപ്പൊ ഇതിനകത്തൊന്നും ഇല്ലേ ചേട്ടാ? അല്ലേ?
இது நெக்ஸ்ட் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட வந்திருக்கோம். எல்லாத்துக்கும் ஐஸ்கிரீம் வேணுமாமா.
നീ ഇരിക്കേ, ഇരിക്കാതെ എങ്ങനെയാ?
இது எனக்கு இது வந்து ப்ளூபெரி ஐஸ்கிரீம் ஆமா. நல்லா இருக்கு. இவ்வளோ நல்லா டேஸ்ட் பார்த்து நல்ல ஸ்வீட்டு சூப்பராக இருக்குது. ஏன் சேச்சி? நாங்கள் சாப்பிட்டு முடிச்சு உள்ளே ஏறியாச்சு காய்ஸ். பயங்கர ஹாட்டு. திருப்பி இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். எனக்கு காரோட ஸ்மெல்லு பிடிக்கவே இல்லை. கடையில் தான்.
நன்றி, நன்றி, நன்றி. இதை தவிர எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலங்க.